அருகன்குளம் காட்டு ராமர் கோவில் வருஷாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தரிசனம். tirunelveli மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் அருகன்குளம் என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது காட்டுராமர் திருக்கோவில். அமைதியான வனச்சூழலிலே இந்த ஆலயம் அமைந்திருப்பதால் காட்டுராமர் திருக்கோவில் என்று அழைக்கப்படுகிறது. மூலஸ்தானத்தில் ஸ்ரீ சீதா பிராட்டியார் ஸ்ரீராமர் தம்பி பரதனுடன் இங்கு அருள் பாலிக்கின்றார். தோஷங்களாலும் கல்யாண தடையாலும் வருந்தும் அன்பர்கள் இங்கு வந்து வழிபட்டால் விரைவில் அவர்களுக்கு கல்யாண வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஸ்ரீ காட்டுராமர் ஆலயத்தில் ராமர் சன்னதிக்கு எதிரில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் கைகூப்பியபடி அருள்பாலிக்கின்றார். சிறப்பு மிக்க காட்டுராமர் கோவிலில் 8ஆம் ஆண்டு வருஷாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதற்காக திருக்கோவில் நடை அதிகாலை திறக்கப்பட்டு காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் சன்னதி முன்பு கலசங்கள் வைத்து பூஜைகள் செய்யப்பட்டு ஹோமமும் தொடர்ந்து பூர்ணாகதியும் நடைபெற்றது. பின்னர் மூலவர் ஸ்ரீராமர், சீதா பிராட்டியார் சமேத லக்ஷ்மணர் ஆகியோருக்கு மஞ்சள் பொடி, வாசனை பொடி, மாப்பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம் போன்ற நறுமண திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அபயஹஸ்த ஆஞ்சநேயருக்கும் அபிஷேகங்கள் நடைபெற்றன. நிறைவாக கலசங்கள் ஆலய பிரதட்சணமாக கொண்டுவரப்பட்டு விமானம், மூலவர் மற்றும் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்து ஸ்ரீராமர், சீதை, லக்ஷ்மணருக்கு மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு ராமரை தரிசித்து அருள் பெற்று சென்றனர்.